ஓவியம், கட்டுரை, இசை, கவிதை, சிறுகதை மற்றும் நடனம், நடிப்பு திறன் ஆகியவற்றை கற்றுக்கொள்ள ஆர்வமுள்ள மாணவ செல்வங்களுக்கு பயிற்சி வகுப்புகளை கட்டணமில்லாமல் கற்றுக் கொடுத்து வருகிறது. இது பெற்றோர்கள் மத்தியிலும் மாணவர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் பார்வையிலும் ஒரு முத்தான முத்திரையை பதித்து வருகிறது என்றால் மிகையாகாது. அதோடு மட்டுமல்லாமல் இசைப்பயிற்சியின் வெற்றிக்கனியாக மல்லிகை இன்னிசை குழுவும் தொடங்கி தனது இசை பயணத்தை செய்ய தொடங்கி உடுமலை தமிழிசை சங்கத்தின் மகத்தான செயல்களில் ஒன்றாக பலரது மனதையும் கவர்ந்துள்ளது.
எவ்வளவு நேரம் ஆச்சு?
இப்படிப்பட்ட பல்வேறு நிகழ்வுகளின் தொடக்கமாக 2025 நல்ல ஒரு ஆரம்பமாக உடுமலை தமிழிசை சங்கமும் அகில இந்திய கட்டுமான வல்லுநர் சங்கமும் இணைந்து ஒரு மாபெரும் கண்காட்சியை உடுமலை மக்களுக்கு பல்வேறு கலை நிகழ்ச்சிகளோடு இணைந்து நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த கலை நிகழ்ச்சிகளில் மாலை நேர சிறப்பு நிகழ்வுகளும் நடக்க உள்ளன. தினந்தோறும் 3 நாட்கள். அதன் முதல் நாள் நிகழ்வாக இன்று மண்ணின் மனம், இயற்கையின் அழகு, மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள உடுமலையின் உன்னதமான விழாவிற்கு வரவேற்புரை நல்க விவேகானந்தா பள்ளியினுடைய தாளாளர், உடுமலை தமிழிசை சங்கத்தினுடைய இணை செயலாளர் திரு சே மூர்த்தி ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய ஆன்றோர்களே, சான்றோர்களே, நான் காலத்தை கருதி அதிக நேரம் எடுத்துக்கொள்ளவில்லை. இன்றைய விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகின்றிருக்கின்ற மதிப்பிற்குரிய திரு கோபிநாத் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்பதிலே மகிழ்கின்றோம். அதனைத் தொடர்ந்து இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்த மதிப்பிற்குரிய ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் திரு அஜித் ஐயா அவர்களையும் வரவேற்பதிலே மகிழ்கின்றோம். இந்த விழா நிகழ்ச்சிக்காக கடந்த 4-5 மாதங்களாக இந்த பொறியாளர் கட்டுமானம் சம்பந்தப்பட்ட தொழில் நிறுவனங்களை சார்ந்த பலரும் இணைந்து இந்த மாபெரும் நிகழ்ச்சிக்கான ஒரு அஸ்திவாரத்தை அவர்கள் தொடங்கினார்கள். தமிழிசை சங்கத்தினுடைய உறுப்பினர்களும் கட்டுமான சங்கத்தை சார்ந்தவர்களும் இணைந்து இந்த மாபெரும் நிகழ்ச்சியை இன்று நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நடத்தி கொண்டதற்கு மிக முக்கியமான காரணம் உங்களை போன்ற பெரியோர்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் தான். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதிலே மகிழ்கின்றோம். உடுமலையிலே தமிழிசை சங்கம் தொடங்கி கடந்த 2 ஆண்டுகளாக அரியதொரு பெரிய மனிதர்களையும் சான்றோர்களையும் அழைத்து வந்து உங்களிடையே அந்த தமிழ் ஆர்வத்தை தூண்டுவதற்காக பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு அதன் முயற்சியாக மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய திரு கோபிநாத் ஐயா அவர்கள் உலகமெங்கும் சென்று தமிழையும் தமிழ் மொழியையும் தமிழின் சிறப்பையும் அதே போன்று இளைஞர்களிடத்திற்குரிய உத்வேகத்தையும் அவர் எடுத்து பறைசாற்றுவதிலே ஒரு மாபெரும் மனிதராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய உடுமலை மண்ணிற்கு இந்த மனிதர் வருகை தந்து சிறப்பு செய்தது நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை. அதே போன்று இன்றைக்கு தமிழிசை சங்கத்தை உறுப்பினராக சேர்க்க வந்திருக்கின்ற புதிய உறுப்பினர்களையும் வருக வருக என்று வரவேற்பதில் மகிழ்கின்றோம். அதே போன்று ரூபாய் 10,000 செலுத்தி இந்த தமிழிசை சங்கத்திலே ஆயுள் உறுப்பினராக சேர்க்க வந்திருக்கின்ற கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட சான்றோர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதிலே நாங்கள் மகிழ்கின்றோம். உங்களை உளமாற தமிழிசை சங்கம் வரவேற்கிறது. உங்கள் பணிகள் எங்களோடு இணைந்து தொடரட்டும் என்று சொல்லி இந்த வரவேற்புரையை நிறைவு செய்து உங்கள் அனைவரையும் வரவேற்று மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம். Thank you.
சிறப்பானதொரு வரவேற்புரை நல்கிய ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். உடுமலை தமிழ் சொந்தங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கின்ற பார்வையாளர்கள், ரசிக பெருமக்கள் அனைவரும், இருக்கைகள் காலியாக நிறைய இருக்குது. உள்ள பாருங்க, இந்த அரங்குல நிறைய இருக்கைகள் இருக்கு. அதற்கான வழி அந்த இடத்துல இருக்குது. உள்ள நிறைய சீட்ஸ் காலியா இருக்குது. தயவு செய்து இங்க யாரும் நிக்காதீங்க, இங்க க்ரௌட் பண்ண வேண்டாம். ஸ்டேஜுக்கு முன்னாடி சைடுல நிக்கிற எல்லாருமே இந்த சைடு வந்துடலாம். Please kind request. தொடர்ந்து நிகழ்ச்சியை துவக்கி வைத்து வாழ்த்துரை வழங்க மக்கள் பணியில் சேவை பணியாக அர்ப்பணித்து உடுமலைக்கு புகழ் சேர்த்துக் கொண்டிருக்கின்ற நமது உடுமலை நகரமன்ற தலைவர் மு. மத்தின் ஐயா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
உடுமலை தமிழிசை சங்கம், உடுமலை கட்டிட வல்லுநர்கள் சங்கம் இணைந்து நடத்தும் இந்த மாபெரும் கண்காட்சியின் தலைமை பொறுப்பினை ஏற்று இங்கு சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் சண்முக சுந்தரம் அவர்களே மற்றும் இந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள விஜய் டிவி புகழ் அண்ணன் திரு கோபிநாத் அவர்களே, காலத்தின் நேரம் கருதி அண்ணன் யுஎஸ் ஸ்ரீதர் உள்ளிட்ட அனைத்து தமிழிசை சங்கத்தின் உறுப்பினர்களே, கட்டிட வல்லுநர் சங்கத்தின் உறுப்பினர்களே, இந்த வருகை புரிந்துள்ள பெரியோர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இது எப்படி கனெக்ஷன் அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது தெரியலீங்களே தெரியாது.
இந்த கண்காட்சியானது ஒரு வர்த்தக ரீதியான கண்காட்சியாக மட்டும் பார்க்க வேண்டாம். உடுமலைப்பேட்டை நகரத்திலேயே முதன்முறையாக இந்த கண்காட்சி, இதை போன்ற கண்காட்சிகள் நடைபெறுகிறது. முதலில் இப்பேற்பட்ட கண்காட்சியினை ஏற்பாடு செய்த அந்த இரு சங்கங்களுக்கும் அதனுடைய உறுப்பினர்களுக்கும் அதனுடைய நிர்வாகிகளுக்கும் ஒரு பெருத்த கரவொலி எழுப்பி பாராட்டுகளை தெரிவிப்போம். ஒரு சமூகம் முன்னேற வேண்டும் என்றால் மூன்று குறியீடுகள் உயர்ந்தபட்சமாக திகழ வேண்டும். அவைகளில் முதலில் கல்வி, இரண்டாம் பொருளாதாரம், மூன்றாவது உட்கட்டமைப்பு. அந்த உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தக்கூடிய வகையில் அதனை பொதுமக்களுக்கும் அதை சார்ந்த தொழில் வல்லுநர்களுக்கும் எடுத்துரைக்கும் வகையில் இந்த கண்காட்சியானது 3 நாள் நடைபெறவிருக்கிறது. அதைத் தொடர்ந்து பொதுமக்கள்
உடுமலை மக்கள் மகிழ்ச்சியுடன் இருக்க சிறந்ததொரு பொருட்காட்சி அரங்கு ஏற்பாடு செய்கிறோம் என்று உத்தரவாதம் அளித்த நகரமன்ற தலைவர் அவர்களுக்கு மனமார்ந்த பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். அவருக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்க உடுமலை தமிழிசை சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் திரு சேதுராமன் ஐயா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி ஐயா. தொடர்ந்து சிறப்பு விருந்தினருக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. தொழில் அதிபராகவும் ரேடியோ ஜாக்கியாகவும் ஊடகவியலாளராகவும் தொலைக்காட்சி நிகழ்ச்சி தொகுப்பாளராகவும் எழுத்தாளராகவும் வெள்ளித்திரையிலும் என பன்முக திறமைகளை கொண்டுள்ள நீயா நானா என்றவுடன் அனைவர் உள்ளத்திலும் புத்துணர்ச்சியோடு பார்க்க தோன்றும் மக்களின் பாசத்திற்கும் உடுமலை மக்களின் எதிர்பார்ப்பிற்கும் பாத்திரமான எங்கள், உங்கள், இல்லை இல்லை நம்முடைய இன்று இணைந்திருக்கின்ற மதிப்புமிகு கோபிநாத் ஐயா அவர்களுக்கு, கோபிநாத் என்றால் உலகத்தின் ராஜாவாம், இல்லை இல்லை அவர் உடுமலையின் ராஜா. அப்பேற்பட்ட ஐயா அவர்கள் உடுமலைக்கு வருகை தந்துள்ளார்கள். அவருக்கு சிறப்பு பரிசு, நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. நினைவு பரிசினை வழங்கி சிறப்பிக்க உடுமலை தமிழிசை சங்கத்தினுடைய ஜெயபிரகாஷ் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். உடுமலை தமிழிசை சங்க பொருளாளர் திரு ஜெயபிரகாஷ் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார். அதனைத் தொடர்ந்து உடுமலை தமிழிசை சங்க ஓவிய பயிற்சியில் பயிற்சி பெற்று வருகின்ற நான் பணிபுரியும் பாரதியார் நூற்றாண்டு நினைவு அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி RM Dharshini Gopinath ஐயா அவர்களை ஓவியமாக வரைந்து அன்பளிப்பு அளிக்க உள்ளார்கள். மாணவி RM Dharshini. அதனைத் தொடர்ந்து நூல் வழங்கி சிறப்பு செய்ய வருகிறார் உடுமலை தமிழிசை சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் திரு ரவிக்குமார் அவர்கள்.